ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
புகைகுண்டு வீச்சு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னோட்டம். ஏற்கனவே வந்து யஸ்வந்த் சிண்டேங்கிறவர் வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் வந்து மும்பையில் இருக்கிற மானிடேட்டு நீதிமன்றத்தில் இந்தியா முழுக்க பல இடங்களை வெடிகுண்டு வைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் பயிற்சி கொடுத்ததுன்னு சொல்லி அவர் வந்து அவிட்டப்டே தாக்கல் பண்ணார். வெறுமனே சொல்லலை, பேட்டி கொடுக்கல, வேறு எங்கேயும் கொடுக்கல, நீதிமன்றத்திலே அவர் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. என்ஐஏ வந்து பாஜகவினுடைய கூலிப்படையாக தான் செயல்படுது. இதுவரை என்ஐஏ வந்து கைது செஞ்சுருக்கு அப்படின்னா இஸ்லாமியர்களை கைது செஞ்சுருக்கு, தலித்துகளை கைது செஞ்சுருக்கு, கிறிஸ்து கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை கைது செஞ்சுருக்கு. பாஜகவை எதிர்க்கின்றவர்களை பூரா வந்து என்ஐஏ கைது செஞ்சிருக்கே ஒழிய என்ஐஏ வந்து இதுவரை வந்து ஆக்கப்பூர்வமாக யாரையும் வந்து குற்றவாளிகளை கைது செஞ்சதாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்றத்தை கட்டுவதன் மூலமாக பல கோடி ரூபாய் அதில் வந்து ஊழல் செஞ்சுருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த குறைபாடுகள். நீங்கள் வந்து நாடாளுமன்றம் அதுதான் வந்து இந்தியாவினுடைய ஹார்ட்டு, நான் இந்திய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இடம். அங்கே போகிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன மாதிரியான ஒரு ஆட்சி அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னோட்டமாக அவர்கள் வெற்றியை வந்து முன்னெடுப்பதற்காக, ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி தான் அப்படிங்கிறத மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் ஏதாவது வந்து வன்முறையின் மூலமாக தங்களுடைய வெற்றியை வந்து மீண்டும் தக்க வைப்பதற்காக இந்த சதி வலையிலை பின்னி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஐ ஐயமாக இருக்குது. கைது செய்யப்பட்ட நாலு பேரில் ஒருத்தர் சாகர் சர்மா, இன்னொருத்தவங்க வந்து லேடி வந்து அன்மல் சிண்டே, ரெண்டுமே பார்ப்பனர்கள் தான். நீலம் ஒருத்தவங்க வந்து, இன்னொருத்தர் வந்து மனோரஞ்சன் ஒருத்தவங்க, நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினருடைய பிஏ கூட உள்ளே வரக்கூடாது, நாடாளுமன்றம் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும், இதெல்லாம் ஒரு டார்கெட் தான். நீங்கள் வந்து வெறுமனே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிஏ வந்துட்டு போகிறாரு அப்படின்னா அவங்க அதை வந்து விரும்பலைன்னு அர்த்தம். நாடாளுமன்றத்தை கையகப்படுத்தணும், ஒரு பதற்றத்திலே வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டார்கெட் தான்.
டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நாடாளுமன்றத்துல ஒரு தாக்குதல் நடக்குது. இருபத்தி ரெண்டு வருடங்கள் கழிச்சு மிகப்பெரிய அளவுல இல்லைனாலும் சிறிய அளவுல ஒரு தாக்குதல் இப்பவும் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதே டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. முதல்ல இந்த தாக்குதலை யாரு பண்ணாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலான் இருக்கேன். ஒருவேளை பதிமூன்று டிசம்பர் அன்னைக்கு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போயிருந்தாரு அப்படின்னா இந்த தாக்குதல் நடந்திருக்குமா?
இல்லை, அவர் போயிருந்திருந்தாருன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
rahulgandhi அவர்கள் இருக்கிறாரு. ஒருவேளை வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு தான் அவங்க போகலையா அப்படிங்கிற கேள்வியை நான் சும்மா சாதாரணமாக சாமானிய மக்களே எழுப்புறாங்க. கடந்த நீங்கள் சொல்கிறது போல் கடந்த டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே பாஜக ஆட்சியில் தான் நடந்தது. அப்போ பாஜக ஆட்சியில் வந்து உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா இப்போவும் அதே தாக்குதல் தான் நடத்தப்படுது. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அன்னைக்கு அந்த தாக்குதலும் போது பின்னாடி வந்து பாஜக வந்து இதில் வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தான் வந்து இந்த நாடாளுமன்றத்தை கட்டினாங்க. இருபது ஆயிரம் கோடி செலவு, பல வேள்விகள் நடத்தினாங்க. இந்தியா முழுக்க இருக்கிற பார்ப்பனர்களை சாமியார்களை அழைச்சிட்டு வந்து அவங்க வந்து பூஜை போட்டாங்க, ஒரு யாகம் நடத்தினாங்க. அது எல்லாமே பாதுகாப்புக்காகத்தான் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா சொல்கிறாரு, தலைமை அமைச்சர் Modi சொல்கிறாரு. பாதுகாப்பு தான் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லிவிட்டு அதில் வந்து எந்த அறிவியல் பூர்வமான அமைப்பையும் கட்டலை. ஒரு பாதுகாப்புனா அறிவியல் பூர்வமாக தான் வைக்கணும். யாகம் நடத்தினா வந்து தாக்குதல் நடத்த மாட்டாங்க, இல்லை பார்ப்பனர்கள் கொண்டு வந்து வேள்வி நடத்தினா தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அறிவியலுக்கு புறம்பானது. அப்போ இது எல்லாமே பொறுப்பேற்க வேண்டியது அமித்ஷாவும் Modi யும் தான். அப்போ இந்த பின்னணியில் வந்து இந்த தாக்குதல் கூட பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணியில் நடந்திருக்கும். அவர்கள் வந்து ஏதோ ஒரு சதி, ஏதோ அது என்ன காரணம் அப்படிங்கிறத இனிமேல் விசாரிக்க விசாரிக்கலாம். அந்த நுழைவுச்சீட்டு கொடுத்த பிரதாப் சிம்ஹாவை கூட வந்து இன்னமும் வந்து விசாரணை செய்யலை, அவரை சஸ்பெண்ட் செய்யலை. ஆனால் மற்ற அதுக்கு அது குறித்து கேள்வி எழுப்பிய நம்ம தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி உள்ளிட்ட பதிமூணு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு பின்னணியில் நடக்குது? நீ கொடுத்து, யார் கொடுத்த, எது கொடுத்த, எதுக்காக நீ விசாரிக்க கூட கொடுத்த அப்படிங்கிறத அந்த நபரை வந்து அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை, பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினரை வந்து நீ கேள்வி எழுப்பாமல் இந்த நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பியவர்களை வந்து இடைநீக்கம் செய்திருப்பது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ஏன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, ஒருவேளை பிரதமர் வந்து உள்ள போயிருந்தாங்க அப்படின்னா பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கும், பிரதமர் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி. அப்ப பிரதமருக்கு கொடுக்கிற அந்த பாதுகாப்பு மற்ற எம்பிக்களுக்கு கொடுக்கறது இல்லையா? மற்ற எம்பிக்களுடைய உயிர் இங்க கேள்விக்குறியாகுதுல்ல.
இல்லை, இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே Modi அவர்களை வந்து கொலை செய்ய முயற்சி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரை நடந்தது. மாவோயிஸ்டுகள், அதாவது அர்பல் நக்சல்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வந்து பிரதமர் Modi யை வந்து கொலை செய்ய முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லி வழக்கறிஞர் ரோனா வில்சன் என்பவருடைய கம்ப்யூட்டரில் வந்து ஒரு கடிதம் வந்ததாகவும், அந்த கடிதத்தில் கடிதத்தில் வந்து Modi கொலை செய்ய முயற்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பதிமூணு பேர் கைது செய்யப்படுறாங்க தொடர்ச்சியாக. கடைசியாக கைது செய்யப்பட்டவர் வந்து அருட்தந்தை ஸ்டான் சாமி அவர் தான் வந்து அவரே நடுக்கவாத நோயில் தான் அவர் இருந்தார். அவர் போய் Modi யை கொலை செய்ய முயற்சி செஞ்சார், கைது செஞ்சாங்க. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரன் வந்து ஆனந்த் டெல்டும்டே அவர் கைது செய்யப்பட்டார். அவர் சகோதரர் வந்து மாவோயிஸ்டில் இருக்காருன்னு சொல்லி அவரை வந்து சுட்டு படுகொலை செஞ்சாங்க. கவிஞர் வரவர ராவ் கைது செய்யப்பட்டார். சுதா பரத்வாஜுங்கிற வந்து சமூக செயற்பாட்டாளர் கைது செஞ்சாங்க. ரிப்பப்ளிக்கன் பேந்தர்ஸுங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த தலைவர் மும்பையில் இருக்கிற அவரை கைது செஞ்சாங்க. இது இது எல்லாமே யுஏபிஏ சட்டத்தில் என்ஐஏ விசாரித்து கைது செஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கைது செஞ்சாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்குது. குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யல. இதே Modi பாதுகாப்புக்காக தான் இவங்களை பூரா கைது செஞ்சாங்க. Modi வந்து பாதுகாக்கப்படணும், அவர் வந்து நீண்ட காலம் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து கைது செஞ்சாங்க. ஆனால் அந்த ரோனா வில்சனுடைய கம்ப்யூட்டரில் வந்த கடிதம் வந்து ஹேக்கர்களால் ஹேக் செய்யப்பட்டது அப்படின்னு அமெரிக்காவினுடைய ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அம்பலப்படுத்தியிருக்கு, வெளியே வெளியிட்டிருக்கு. அதை பற்றிலாம் அவங்க கவலைப்படல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பரப்புரையை வைத்து வெற்றி பெற்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதே பரப்புரையை முன்வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றிக்காக அவங்க முன்வைக்கிறாங்க.
இல்ல, ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்ப அந்த நேரத்துல என்ஐஏ வந்து ஃபுல்லா விசாரிச்சு இத்தனை பேரை கைது செய்திருக்காங்க அப்படின்னா இந்த முறை என்ஐஏ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, நான் பொதுவாக வந்து நாங்கள் சொல்கிறது வந்து என்ஐஏ வந்து பாஜகவினுடைய கூலிப்படையாக தான் செயல்படுது. இதுவரை என்ஐஏ வந்து கைது செஞ்சுருக்கு அப்படின்னா இஸ்லாமியர்களை கைது செஞ்சுருக்கு, தலித்துகளை கைது செஞ்சுருக்கு, கிறிஸ்து கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை கைது செஞ்சுருக்கு. பாஜகவை எதிர்க்கின்றவர்களை பூரா வந்து என்ஐஏ கைது செஞ்சிருக்கே ஒழிய என்ஐஏ வந்து இதுவரை வந்து ஆக்கப்பூர்வமாக யாரையும் வந்து குற்றவாளிகளை கைது செஞ்சதாக இல்லை. தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர் மாளிகைக்கு வெளியில் வந்து பெட் பெட்ரோல் குண்டு இல்லை, அது பெட்ரோ அதாவது டி பீர் பாட்டிலில் பெட்ரோல் ஊற்றி அது போட போடக்கூட இல்லை, போட முயற்சி செஞ்சான்னு சொல்லி அவனை வந்து கைது செஞ்சாங்க. அது வீடியோலாம் வெளியிட்டாங்க. அதுக்கே என்ஐஏ விசாரிக்குது. ஆனால் இதுவரை வந்து என்ஐஏ என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத தெ தெரியல. அப்போ நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய இந்த என்ஐ என்ஐஏ வந்து அது வந்து எதிர்க்கட்சிகளை விசாரிக்கக்கூடியதாக மட்டும்தான் அது சுருங்கியிருக்கு, அது ஒரு நேஷ்னல் லெவலில் இல்லை அப்படிங்கிறதான் இதில் நல்லா அம்பலப்பட்டிருக்கு. தோல்வி, அதாவது வந்து பாஜக தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்றத்தை கட்டுவதன் மூலமாக பல கோடி ரூபாய் அதில் வந்து ஊழல் செஞ்சுருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த குறைபாடுகள். நீங்கள் வந்து நாடாளுமன்றம் அதுதான் வந்து இந்தியாவினுடைய ஹார்ட்டு, நான் இந்திய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இடம். அங்கே போகிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன மாதிரியான ஒரு ஆட்சி அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது.
பதிமூன்று எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதான் சமீபத்தில் ஐந்து மாநில தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த சஸ்பெண்ட் அப்படிங்கிறது இந்த தேர்தலினுடைய நீட்சியா, தேர்தல் முடிவுகள் வந்து வெற்றியை தான் கொடுத்துச்சு பாஜகவுக்கு, அந்த வெற்றியினுடைய நீட்சியா இல்லை வந்து அதிரடி நீக்கமா எப்படி பார்க்கலாம் இது?
இல்லை, பொதுவாக வந்து பாஜக அப்படின்னா பாஜகவுக்கு பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு ஒரு உத்தியை எப்போதுமே கையாளும். இப்போ காந்தியாரை படுகொலை செய்தது வந்து எல்லாருக்குமே தெரியும், கோட்சே தான்.
கோட்ஸே வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் தான் இருந்தார். அவருடைய சாவர்கருடைய சீடராக இருந்தார் அப்படி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் வந்து ஆர்எஸ்எஸ் இல்லைன்னு சொல்லி இவங்க வந்து அவங்கள விளைக்கிறவங்க. அதே போல் வந்து மாலேகானில் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து வைத்த வெடிகுண்டில் வழக்கில் வந்து ஆறு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. இருபத்தி மூணு பேருக்கு மேலே வந்து படுகாயமடைந்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து சின்ன சின்ன காயங்களோடு வந்து தப்பிச்சாங்க. அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சாத்வி பிரக்யா தாக்கூர் வந்து ஆர்எஸ்எஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அபினவ் பாரத்னு ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கழட்டி விட்டாங்க. ஆனால் அதே பாஜக தான் இப்போ அவங்கள வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கு. நீங்கள் வந்து அவங்களுடைய உத்திகளை நீங்கள் வந்து சொல்ல முடியாது. ஆனால் எல்லா உத்திகளுக்கும் பின்னாடி வந்து அஜெண்டா வந்து ஆர்எஸ்எஸ் தான். உலகத்தில் எந்த படுகொலைகள் அரசியல் படுகொலை நடக்குதோ அந்த படுகொலைகளுக்கு பின்னாடி பூரா அமெரிக்கா தான். அதே போல் இந்தியாவில் நடக்கிற அத்தனை படுகொலை அரசியல் படுகொலைகளுக்கும் சம்பவங்களுக்கும் வெடிகுண்டுகளுக்கும் பின்னாடி இருக்கிறது ஆர்எஸ்எஸ் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல் அப்படிங்கிறது வந்து அது அதுக்கும் இந்த இதுக்கும் நான் வந்து பொருத்தி பார்க்கல. இந்த தேர்தல் இந்த புகைகுண்டு வீச்சு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னோட்டம். ஏற்கனவே வந்து யஸ்வந்த் சிண்டேங்கிறவர் வந்து ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் வந்து மும்பையில் இருக்கிற மானிடேட்டு நீதிமன்றத்தில் இந்தியா முழுக்க பல இடங்களை வெடிகுண்டு வைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் பயிற்சி கொடுத்ததுன்னு சொல்லி அவர் வந்து அவிட்டப்பட்டே தாக்கல் பண்ணார். வெறுமனே சொல்லலை, பேட்டி கொடுக்கல, வேறு எங்கேயும் கொடுக்கல, நீதிமன்றத்திலே அவர் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பின்னணியில் ஏதோ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னோட்டமாக அவர்கள் வெற்றியை வந்து முன்னெடுப்பதற்காக, ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது. இந்தியா கூட்டணி வந்து இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய அல்லது வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு கூட்டணியாக, இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி தான் அப்படிங்கிறத மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் ஏதாவது வந்து வன்முறையின் மூலமாக தங்களுடைய வெற்றியை வந்து மீண்டும் தக்க வைப்பதற்காக இந்த சதி வலையில பின்னி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஐ ஐயமாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் அப்படின்ட்டு. இதுலயும் அரசியல் யுக்தி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரப்போது அந்த நேரத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருமா அப்படின்ட்டு எல்லாருமே அச்சத்துல இருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னும் நிறைய பேர் தங்களுடைய விமர்சனங்களை வச்சாங்க. அதனுடைய ஒரு தொடக்க புள்ளியா இந்த தாக்குதல் எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க வந்து மக்களை மக் மக்களை நம்ப மாட்டாங்க, ஜனநாயகத்தை நம்ப மாட்டாங்க. முழுக்க முழுக்க இவங்க அஜெண்டா அப்படிங்கிறது வந்து இந்து ராஷ்டிரம் அமைப்பது தான். இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்காக அவர்கள் எதை வேணும்னாலும் செய்வாங்க. இந்து ராஷ்டிரம்னா இந்துக்களுக்கான ராஷ்டிரம் இல்லை, அது வந்து பார்ப்பனர்களுக்கான ராஷ்டிரம். அப்போ அதற்காக அவர்கள் வந்து எந்த உச்சத்துக்கும் போவாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க, எவ்வளோ பேர் வேணாலும் படுகொலை செய்வாங்க. அதுதான் கட கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள். அப்போ இந்த பின்னணியை வச்சு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து இவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் புல்வாமா தாக்குதலை சொன்னீங்களோ அதுபோல் போக போக இன்னும் கூடுதலான தாக்குதல்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
இந்த ஒரு சம்பவத்துல நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு பேரு உள்ள அத்துமீறினாங்க அப்படின்னு, ரெண்டு பேரு பாராளுமன்றத்துக்கு வெளியே கோஷமிட்டாங்க அப்படின்ட்டு, இன்னொரு ரெண்டு பேரு உதவி செய்ததா சொல்லப்படுது. அது இன்னும் நமக்கு ஷுவரா அத்தன்டிக்கான தகவல் வரல. சோ இதை வச்சு பார்க்கும்போது உண்மையாவே யார் இந்த தாக்குதல் நடத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே மணிப்பூர்ல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்கலாம், மணிப்பூர்ல இருக்கவங்க பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த தாக்குதலை நடத்திருக்கலாம் அப்படின்னு அனுமானம் வைக்கிறாங்கல்ல.
மணிப்பூரில் தாக்கு அதாவது பாதிக்கப்பட்டவங்க யாரும் பாரத் மாதா கி ஜெயன்னு இதுவரை சொன்னதில்லை. மணிப்பூரில் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு மணிப்பூருக்கு போன எம்பிக்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்தீங்களான்னு தான் கேட்டாங்க. வடகிழக்கு மாநிலங்களில் வந்து யாருமே வந்து இந்தியாவை வந்து அவங்க வந்து நாடு அவங்க நாடுன்னு ஏற்றுக்கிட்டதில்லை. நாகாலாந்தில் வந்து அப்படித்தான், நீங்கள் வந்து மிசோரமில் அப்படித்தான், மணிப்பூரில் அப்படித்தான். பொதுவாக வந்து வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னாலே இந்தியாவை வந்து வேறு நாடாக தான் பார்க்குறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மணிப்பூர் வன்முறை படுகொலையை வந்து ஆய்வு செய்வதற்கு போகும்போது நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு தான் கேட்டாங்க. அதனால் அவங்க பாரத் மாதா கி ஜெய சொல்ல மாட்டாங்க. பாரத் மாதா கி ஜெய சொல்கிறோம் சொல்கிறவங்க யார் இந்தியாவில்? பா பாஜக, ஆர்எஸ்எஸ்ஸு, விஹெச்பி இவங்க தான் பாரத் மாதா கி ஜெய சொல்கிறாங்க. பாரத் மாதா கி ஜெய்க்கும் மணிப்பூருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ வெளியில் சொன்ன முழக்கம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய முழக்கமாக பாஜகவுடைய முழக்கமாக தான் இருக்குது. இவர்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. கைது செய்யப்பட்ட நாலு பேரில் ஒருத்தர் சாகர் சர்மா, இன்னொருத்தவங்க வந்து லேடி வந்து அன்மல் சிண்டே, ரெண்டுமே பார்ப்பனர்கள் தான். நீலம் ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தர் வந்து மனோரஞ்சன் ஒருத்தவங்க, நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இதுக்கு பின்னணி வந்து என்னை என்னை போன்றவர்கள் வந்து கடந்த கால சம்பவங்களை வைத்து, ஏன்னா வந்து காந்தியை இப்போ இந்தியாவினுடைய முதல் சுதந்திர முதல் படுகொலை, சுதந்திர இந்தியாவினுடைய முதல் படுகொலை அப்படின்னா வந்து காந்தியாருடைய படுகொலை, அரசியல் படுகொலை. அதை செஞ்சவங்க செஞ்சவர் வந்து கோட்சே தான். அவர் ஒரு பார்ப்பனர் தான். அந்த படுகொலையை சம்மந்தப்பட்ட நாராயணன் ஆப்தே ஒரு பார்ப்பனர் தான். எல்லாருமே அவர்கள் தான். இப்போ இதை வந்து துணி துணிஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பின்னணியெல்லாம் நீங்கள் வந்து விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
அப்ப இது திட்டமிட்ட சதியா?
பாஜகவினுடைய திட்டமிட்ட அரசியல் சதியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம்.
இல்ல, இப்ப திட்டமிட்ட சதி அப்படின்னா அந்த திட்டமிடல்ல அந்த ஒரு டார்கெட்னு ஒண்ணு இருக்கும்ல, யாரை நோக்கி அப்படின்ட்டு. அப்ப யாரை நோக்கி?
இல்லை யாரை நோக்கி அப்படிங்கிறது இல்லை, யார் அப்படிங்கிறது இல்லை. நாடாளுமன்றத்தை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினருடைய பிஏ கூட உள்ளே வரக்கூடாது, நாடாளுமன்றம் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும், இதெல்லாம் ஒரு டார்கெட் தான். நீங்கள் வந்து வெறுமனே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிஏ வந்துட்டு போகிறாரு அப்படின்னா அவங்க அதை வந்து விரும்பலைன்னு அர்த்தம். நாடாளுமன்றத்தை கையகப்படுத்தணும், ஒரு பதற்றத்திலே வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு டார்கெட் தான். யாரும் நபர் அல்ல, அவருடைய அஜெண்டா வந்து டார்கெட்டாக இருக்கும். அப்போ அந்த டார்கெட் வந்து நீங்கள் முழுமையாக வந்து உண்மையாக வந்து இது என்ஐஏ விசாரிக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு விசாரணை செய்யும் பொழுது இதனுடைய பின்னணி தெரியும். இதுவரை வந்து நீங்கள் வந்து அனுமதி சீட்டு கொடுத்த, ஒப்புகை சீட்டு கொடுத்த அவர் வந்து பிரதாப் சிம்ஹா வந்து விசாரிக்கப்படலைன்னால அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அவர் விசாரிக்கணும்னு சொன்ன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வெளியேற்றப்படுறாங்க, அவர் உள்ளே போகிறாரு, அவர் இடை அவங்க இடைநீக்கம் செய்கிறாங்க, அவர் வந்து நாடாளுமன்ற அவையில் வந்து பங்கேற்கிறாங்க. இதுவரை வர இதுவரை வந்து ஒரு சின்ன விசாரணை கூட அவங்க தொடங்கலை அப்படின்னா அதில் ஒரு சந்தேகம் எழு எழத்தர செய்யும் எல்லாருக்குமே சாதாரணமாக இருக்கும்ல.
ஏன்னா நான் அடுத்து அதை தான் கேட்க வந்தேன். நாலு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணாம அவங்க யாருன்னே தேடிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல அது வேறையா போகும். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அந்த நாலு பேர் யாரு அப்படின்ற தகவலை ஏன் இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு?
இல்லை, அது அது வந்து ரகசியமாக வச்சுருக்கிறாங்க. யார் அப்படிங்கிறது, யார் அப்படிங்கிற பேர் வந்துருச்சு, அவங்க பின்னணி இன்னும் சொல்லலை. அவர்கள் எதற்காக அப்படிங்கிறதும் நேரம் வந்து விசாரணையில் சொல்லியிருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க, இவங்க வெளியிடாமல் இருக்காங்க. அப்போ சொல்லியிருக்கிறாங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க, எதற்காக அவங்க வந்து உள்ளே போனாங்க, இவ்வளவு மெட்டல் டிடெக்டரு எல்லாம் வச்சு நீங்கள் வந்து எல்லாம் விசாரணை மையத்தை வச்சுருக்கிறாங்க, நீங்கள் அந்த இதை வந்து எப்படி உள்ளே விட்டாங்க? ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செயல் தான். பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறத ஒரு அச்சுறுத்தலுக்காக இதை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
ஓகே, ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், பிரதமர் Modi அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு அன்னைக்கு போயிருந்தா தாக்குதல் நடந்திருக்குமா அப்படின்ட்டு. இது அப்படியே நான் இப்படி கேட்கணும்னு நினைக்கிறேன். rahulgandhi ஒருவேளை அன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு போகாம இருந்திருந்தால் இந்த தாக்குதல் நடந்திருந்து rahulgandhi போல அப்படின்ற ஒரு விஷயம் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தா இது என்ன மாதிரியான பேச்சுக்கள் பேசியிருப்போம்?
இல்லை, இது கட்டாயம் வந்து சந்தேகத்தை எழுப்புவாங்க. rahulgandhi ஏன் போகலன்னு கேட்பாங்க. இதே இது வந்து இந்த நான்கு பேரும் வந்து அதில் ஒருத்தர் இஸ்லாமியராக இருந்தால் கூட இந்த சம்பவத்தை வந்து வேறு மாதிரி திசை திருப்பவும் வாய்ப்பு இருக்குது. இந்துக்கள் அல்லாத யா வேறு எந்த அடையாளம் உள்ள ஒருத்தர் நேரம் அவங்களே அறிவிச்சிருப்பாங்க, கண்ணை மூடிட்டு அறிவிப்பாங்க, நீங்கள் எதை பற்றியும் பேச மாட்டாங்க.
தீவிரவாத தாக்குதல் இந்நேரம் அறிவிச்சிருப்பாங்க.
இப்போ இவங்க நாலு பேருமே இந்துக்கள் அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஒரு அவங்க அவங்களுக்கான பாதுகாப்பு, அவங்களுக்கான அரசியலை வந்து பயன்படுத்துவ இதை வேலையை செய்கிறாங்க. ம மரியாதைக்குரிய rahulgandhi அவர்கள் வந்து உள்ளே புகுந்து உள்ளே இருக்கிறாங்க. அந்த கண்ணீர் புகை, அந்த புகை குண்டுகள் வந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்களில் வந்து எரிச்சலாக்கியிருக்கு. இன்றைக்கி வர கண் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே இது தீப்பிடிக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், rahulgandhiயுடைய உயிர் என்னவாயிருக்கும்? ஏற்கனவே அவங்க குடும்பத்தில் ரெண்டு பேர் இந்த நாட்டுக்காக தியாகம் செஞ்சுருக்கிறாங்க, இந்திரா காந்தி அம்மாவும் ராஜீவ் காந்தியும். இப்போ rahulgandhiயுடைய நிலை என்ன அப்படிங்கிற கேள்வியை எழுப்புதில் எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கணும்னு வந்து பாஜகவுடைய செயல் திட்டம். எதிர்கட்சி மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினரே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான செயல் திட்டமாக மாறுதா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம வந்து வைக்கணும்.
ஒருவேளை இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்துல எதிரொலிக்கும் அப்படின்னா அவங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கும்? ஓட்டு கேட்க போறாங்க அப்படின்னா அது வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்துடுச்சு அப்படின்ட்டு அனுதாப ஓட்டை கேட்பாங்களா? எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, அது அதை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழக்கம் அப்படிங்கிறது வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, இந்தியாவினுடைய ஒற்றுமை அப்படிங்கிறத வச்சு பிரச்சாரம் பண்ணாங்க. அதே பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாதுகாப்பு, Modi யினுடைய பாதுகாப்பு, புல்வாமா தாக்குதல், இதை வந்து பரப்புரை செஞ்சாங்க. அது வந்து வட மாநிலங்களில் ஒரு அது ஒரு சென்சிட்டிவாக இருக்குது. பாகிஸ்தான் பக்கமாக இருக்கிறதுனால, அங்கே இருக்கிறனால இந்தியாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த சென் சென்சிட்டிவை, அந்த பதற்றத்தை அவங்க பயன்படுத்தி மீண்டும் அதே உத்தியை கையாள்வதற்காக தான் இது. த தமிழ்நாடு தென்னிந்தியாவில் அது இல்லை, ஆனால் வட மாநிலங்களில் அது அதிகமாக இருக்குது. வட மாநிலங்களை நம்ம வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து கையகப்படுத்தினாலே அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்க. அப்போ அதை நோக்கி அவங்க வந்து நகர்றாங்க அப்படிங்கிற ஐயம் தான் இருக்குது. இதை வந்து மக்கள் வந்து வட மாநிலங்களில் இருக்கிற மக்கள் இதை புரிஞ்சு புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, தென் மாநிலங்களில் இருக்கிற மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
நிச்சயமா எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.